மத்திய அரசு விவசாயிகளின் மீது கொண்டுள்ள அக்கறையின் அடையாளமாக கிசான் திட்டம் திகழ்வதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமரின் கிசான் திட்டத்தின் 20வது தவணையை பிரதமர் narendramodi விடுவித்தார். இதன்படி நாடு முழுவதிலும் உள்ள சுமார் 10 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 20,000 கோடி ரூபாய் நேரடியாக செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், தமது அரசு விவசாயிகளின் நலனுக்காக ஓய்வின்றி உழைத்து வருகிறது என்றார். முந்தைய அரசுகள் அவர்கள் அளித்த வாக்குறுதியில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். அதே நேரத்தில் பாஜக தாம் அளித்த வாக்குறுதிகளை அப்படியே நிறைவேற்றுவதாக கூறினார். 10 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 20,000 கோடி ரூபாயை வரவு வைக்கும் இன்றைய தினம் வேளாண் திருவிழாவாக கருதப்படுவதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். பிரதமரின் கிசான் திட்டத்தின் 20வது தவணை விடுவிப்பு குறித்து தெரிவித்த அவர், உரமானியமாக 1,75,000 கோடி ரூபாய் வழங்கப்படுவது வருமானத்தை ஊக்குவிக்கும் என்று தெரிவித்தார். பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட திருவளக்குறிச்சியில் 26.53 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பால் கொள்முதல் நிலையம் மற்றும் பால் பவுடர் தயாரிப்பு நிலைய கட்டுமான பணிகள், 121 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்கள் தயாரிக்கும் இயந்திரங்கள் கொள்முதல் செய்யப்படுவது தொடர்பாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது குறித்த காலத்திற்குள் கட்டுமான பணிகளை முடித்திட பொறியாளர்களுக்கும் அலுவலர்களுக்கும் அமைச்சர் அறிவுறுத்தினார். தொடர்ந்து பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆவின் பால் உற்பத்தி மற்றும் விற்பனையினை அதிகரித்தல் தொடர்பாக பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களின் செயலர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசுகையில், வேளாண் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் கறவை மாடு பராமரிப்பு கடன் வழங்கிடவும் பால் பரிசோதனை கருவிகள் மானியத்தில் வழங்கிடவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இங்கிலாந்திற்கும் பிரான்சுக்கும் இடையே இங்கிலீஷ் கால்வாய் கடல்வழி பயணத்தை 36 கிலோமீட்டர் தூரத்தை 12 மணி நேரம் 10 நிமிடங்களில் நீச்சல் அடித்து கடந்து 6 இளம் வீரர்கள் சாதனை படைத்துள்ளனர். அதில் தேனியைச் சேர்ந்த அதவை, சென்னையைச் சேர்ந்த அகிலேஷ், அசாமைச் சேர்ந்த ஒருவர் என மொத்தம் 3 பேர் இந்தியா சார்பிலும், பங்களாதேஷைச் சேர்ந்த இருவர், மெக்சிகோவைச் சேர்ந்த ஒருவர் என மொத்தம் 6 பேர் இதில் பங்கேற்றனர். இந்த சாதனைக்கு பின்பு இன்று நீச்சல் வீரர் அதவை இன்று விமானம் மூலம் திருச்சி வந்தார். அவரை பெற்றோரும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய அதிகாரிகளும் வரவேற்றனர்.
புதுக்கோட்டை ஆயுதப்படை மைதானத்தில் பொதுமக்கள் தலைக்கவசம் அணிவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் புதுக்கோட்டை காவல்துறையினர் சார்பில் இன்று இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா தலைக்கவசம் அணிந்து இந்த இருசக்கர வாகன பேரணியில் கலந்து கொண்டார். இதில் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கலந்து கொண்டனர். பேரணியானது புதுக்கோட்டை ஆயுதப்படை மைதானத்திலிருந்து துவங்கி பழைய பேருந்து நிலையம், அண்ணா சிலை, கீழராஜ வீதி வழியாக மீண்டும் ஆயுதப்படை மைதானத்தில் நிறைவடைந்தது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு வாழைத்தார் சந்தையில் ஆடி 18 திருநாளை ஒட்டி வாழைத்தார்கள் விற்பனை களை கட்டியது. திண்டுக்கல், தேனி, கரூர், தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வாழைத்தார்கள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டன. செவ்வாழை ஒரு தார் 750 ரூபாய் முதல் 900 ரூபாய் வரை விற்பனையானது. ரஸ்தாலி 550 வரையும், கற்பூரவள்ளி 650 வரையும் விற்பனையானது. விளைச்சலுக்கு ஏற்ற விலை கிடைத்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோல் நிலக்கோட்டை பூச்சந்தையிலும் மல்லிகைப்பூ ஒரு கிலோ 1000 ரூபாய் வரை விற்பனையானது. இதேபோல் பிச்சிப்பூ 400 ரூபாய்க்கும் முல்லைப்பூ 500 ரூபாய்க்கும் விற்பனையானது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் உண்டியல் திறந்து எண்ணப்பட்டது. இதில் 3,84,64,297 ரூபாய் ரொக்கம், 1530 கிராம் தங்கம், 22,500 கிராம் வெள்ளி மற்றும் 833 வெளிநாட்டு பணமும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். உண்டியல் எண்ணும் பணியில் கோயில் பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.